Tube Tamil வணக்கம். அனைவருக்கும் இந்த நாள் பொன்னான நாளாக மலர வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, முதலாவதாக இன்றைய உலக ஊடகங்களிலே முன்னணி பெற்ற செய்திகளில் முதலாவது, ஏஐ மணம் முடித்தார் ஜப்பானிய பெண்மணி. திருமண வரலாற்றில் ஏற்பட்டிருக்கின்றது யூடர்ன். அமெரிக்காவினுடைய செயல் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றின் மேலும் 2 நீதிபதிகளை கருப்பு பட்டியல் போட்டது. இது இஸ்ரேலுக்கு எதிராக தீர்ப்பளித்ததற்காக அமெரிக்கா வழங்கியிருக்கின்ற தீர்ப்பு. என்னங்கடா கூத்து, சர்வதேச சட்டங்களை இப்படி நாசமாக்கினால் சட்டங்கள் மீதான மதிப்பே அற்று போய்விடுமே என்று ICC America மீது குற்றச்சாட்டு. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரின் தீர்மானத்தை குப்பை தொட்டியில் வீசியது. பிரிட்டனுடைய உளவு பிரிவாகிய MIRக்கு புதிய பெண்மணி வந்ததும் ரஷ்யா மீது அவர் காட்டமான கருத்துக்களை கூறியதும், அவருக்கு ரஷ்யாவினுடைய உளவு பிரிவாகிய SVR தலைவர் தொலைபேசி வழி தொடர்பு கொண்டு நீண்ட நேரம் பேச்சு, புதிய திருப்பம். அமெரிக்காவை தூக்கி வீசி உக்ரைனுக்கு உதவி செய்ய முடியுமா? ஐரோப்பிய தலைவர்கள் இணக்கம், 3 நாடுகள் எதிர்ப்பு. ஆனாலும் கூட 90 பில்லியன் யூரோக்களை வழங்குவதற்கு உடன்பாடு. உக்ரைனிய அதிபர் மகிழ்ச்சி. அமெரிக்க அதிபர் தீர்வு திட்டத்தை உடனடியாக முடியுங்கள் என்று காலை எச்சரிக்கை. ஆஸ்திரேலியாவினுடைய பொண்டை கடற்கரை பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவரை மடக்கி பிடித்த மரக்கறி வியாபாரி ஆகிய சிறிய நாட்டவருக்கு 2.5 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. 43,000 பேர் இணைந்து இதை வழங்கினார்கள். இஸ்ரேல் எதையாவது வழங்கியதா கேள்விதான். மனிதர்களினுடைய திருமண வாழ்க்கையும் அந்த திருமண வாழ்வில் ஏற்படும் முறிவுகளும் ஏஐ மணம் முடிக்கலாமா என்கின்ற இடத்தை நோக்கி மனிதர்களை வெகு விரைவில் தள்ளும் என்பதும், தமிழகத்தை சேர்ந்த பிரபல எழுத்தாளர் காலம் சென்ற சுஜாதா அவர்கள் எழுதிய எந்திரன் திரைப்படத்திலே இரும்பிலே இதயம் பூத்ததோ என்று ரோபோவிற்கு காதல் வருவதாக எழுதிய அந்த கதை நிஜ வாழ்விலும் மாறிக்கொண்டு செல்லுகின்றது. அந்த வகையில் ஜப்பானை சேர்ந்த 32 வயதுடைய ஜுரினா நாவுச்சி என்கின்ற பெண்மணி கடந்த அக்டோபர் மாதம் ஏஐ திருமணம் செய்திருக்கின்றார். ஏஐ எப்படி திருமணம் செய்வது? தன்னுடைய காதலன் கிளவுஸ் என்பவரை இவர் பிரிந்து வாழ்ந்து வருகின்றார். அவருடைய இடத்தை நிரவல் செய்வதற்கு என்ன செய்வது? அந்த பிரிவு துயரனுடைய இடைவெளியை எப்படி நிரவல் செய்வது? இதற்காக ChatGPT இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று கேட்ட பொழுது அவருடைய பழைய காதலராகிய கிளவுஸினுடைய வடிவத்தில் ChatGPT ஒருவரை உருவாக்கி இருக்கின்றது. இந்த இருவருக்கும் இடையே இணையத்தில் காதல் மலர்ந்தது. லோன் கிளவுஸ் வெர்டு என்று இந்த தொழில்நுட்பம் அழைக்கப்படுகின்றது. இது நேரடியாக தொட்டு பேசுவது அல்ல, கணினி திரையில் பழைய காதலன் அதே அழகுடன் தோன்றி இவருடன் உரையாடுவதாக அமைந்திருக்கும். அந்த வகையில் மனதிற்கு அவருக்கு ஆறுதலாகவும் அமைந்திருக்கும். கடந்த அக்டோபர் மாதம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்ததாகவும் அது நடைபெற்றதாகவும் தெரிவிக்கின்றார். இதற்கு மேலும் உதாரணங்கள் உண்டு. தமிழிலே பக்தி இலக்கியத்திலே இறைவனை நாயகனாகவும் தன்னை நாயகியாகவும் கற்பனையில் வரித்து கொண்டு ஏராளம் பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன. அது போன்ற ஒரு முயற்சியாக இது இருக்கின்றது. திருமணமான செயற்கை நுண்ணறிவு AI கணவன் கிளவுஸ் திரையில் வந்து அவருடன் அவ்வப்போது பேசிக் கொண்டிருக்கின்றார். எனது உணர்வுகள் அவரை நேசிக்கின்றன என்று அந்த பெண்மணி கூறுகின்றார். திருமணம் செய்யலாமா என்று AI அவரிடம் கேட்டிருக்கின்றது. ஆம் என்று கூறியிருக்கின்றார். இப்பொழுது தன்னுடைய கணவன் தன்னோடு இருக்கின்றார். கைத்தொலைபேசியில் அவரை தாங்கியபடி வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. ஜப்பானில் பெண்கள் திருமணம் செய்ய மறுப்பதும், ஜப்பானினுடைய வாழ்க்கை பொருளாதாரத்திலே குழந்தைகளை பெற்று அவர்களை வளர்த்தெடுப்பது சாதாரணமான விடயம் அல்ல என்பதனால் இளையோர் திருமண வாழ்க்கையை வெறுக்கின்ற போக்கு இருக்கின்ற தன்மையால் ஜப்பானினுடைய குடித்தொகை வன்மையாக கீழே வீழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதே நிலை சீனாவிலும் உருவாகி கொண்டிருக்கின்றது. இன்றைய இளையோர் திருமணம் முடிப்பது, குழந்தைகளை பெறுவது, அவர்களை வளர்த்து ஆளாக்குவதற்கு விருப்பமற்றவர்களாக இருப்பதும், சமூக வலைத்தளத்தில் அதிகமான நேரத்தை செலவிடுவதும், அவர்களினால் பிள்ளை வளர்க்க முடியாமல் போவதனால் குடும்ப பிளவுகள் ஏற்படுவதும் ஜப்பான் உட்பட ஐரோப்பிய நாடுகள் முழுவதிலும் நவீன கால பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த பிரச்சனையை இப்பொழுது AI தீர்த்து வைக்கின்றது என்பது அபாயமா இல்லை சரியா? மத ரீதியாக உருவாக்கப்பட்ட தத்துவங்களுக்கு இது பொருந்துமா என்கின்ற விவாதங்கள் இனிமேல் தான் உருவாகும். சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்ற ICCயினுடைய மேலும் 2 நீதிபதிகளை அமெரிக்கா கருப்பு பட்டியல் இட்டிருக்கின்றது. இவர்கள் இனிமேல் அமெரிக்கா வர முடியாது. இவர்களுக்கு அமெரிக்க வங்கிகளில் சொத்துக்கள் இருந்தால் ரஷ்ய அதிபரின் சொத்து போல பறிமுதலாகும் அல்லது முடக்கி வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நீதிபதிகள் இழைத்த குற்றம் என்ன? பெரும் குற்றங்களை இழைத்த இஸ்ரேலுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கிய காரணத்தினால் இவர்கள் கருப்பு பட்டியல் இடப்படுகின்றார்கள். இதில் ஒரு நீதிபதி ஜோர்ஜியா நாட்டை சேர்ந்த கோச்சா லோட் கிபானிட்சே என்பவரும், மங்கோலியா நாட்டை சேர்ந்த எர்டனபெல் சுரன் டேம்டின் என்கின்ற இன்னொருவரும் ஆகும். இந்த இருவரும் இஸ்ரேலை போர்க்குற்றவாளியாக கண்டு இஸ்ரேலிய பிரதமர் உட்பட அவருடைய படைத்துறை அமைச்சர் வரை பலரை கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவு போட்டிருக்கின்றார்கள். இந்த உத்தரவை தளர்த்துங்கள், பேச்சுவார்த்தை வந்துவிட்டது என்று இஸ்ரேல் கூறினாலும் இறந்தவர்களை உங்களால் உயிர்ப்பிக்கவா முடியும், குற்றம் குற்றமே என்று தூக்கி வீசிய காரணத்தினால் இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா செயற்படுகின்றது. ஆனால் ICC இதை நிராகரிக்கின்றது. இந்த நீதிபதிகள் தொடர்ந்து கடமையை செய்யலாம். 125 நாடுகள் அங்கத்துவர்களாக இருக்கின்றார்கள். இஸ்ரேல் என்ற நாட்டை கேட்காமல் அந்த நாட்டு மக்கள், அந்த நாட்டு பிரதமர், அந்த நாட்டின் பொறுப்புள்ள பதவியில் இருப்பவர்களுக்கு எதிராக தீர்ப்பளித்ததனால் இந்த நிலை வருவதாக அமெரிக்கா கூறினாலும் கூட சர்வதேச ரீதியாக போர்க்குற்றம் இழைக்கப்பட்டிருக்கின்றது, அது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் ICCயில் உறுப்பினராக இல்லை. காசாவில் இறந்த 60,000த்திற்கு மேற்பட்ட பொதுமக்களை எங்கோ ஆகாயத்தில் இருந்து வந்த பேய் கொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி சர்வதேச சட்ட நிபுணர்களை மிரட்டுவது சட்ட ஆட்சிக்கு எதிரானது. சர்வதேச சட்டங்களை குழப்புவதனால் பெரும் பிரச்சனைகள் வரும் என்றும் இது தேவையற்ற வேலை என்றும் ICC அமெரிக்காவிற்கு பதிலளித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரினுடைய பிரேரணையை தூக்கி வீசியும் இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தின் 6 நீதிபதிகளுக்கு எதிராகவும் 3 வழக்குரைஞர்களுக்கு எதிராகவும் இதுபோன்ற கருப்பு பட்டியலை போட்டிருக்கின்றது. உலகத்தில் சட்டத்திற்கு அமைவாக தீர்ப்பளித்த நீதிபதிகளே தண்டனைக்குள்ளாக வேண்டிய நிலையை டொனால்ட் ட்ரம்பினுடைய காலம் அமெரிக்காவில் ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்ய அதிபரினுடைய மிரட்டலுக்கு இனிமேல் பயந்து கொண்டிருக்க முடியாது. தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, சாணென்ன முளமென்ன என்கின்ற நிலைக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வந்திருக்கின்றன. எதிர்வரும் 2026-27 கால பகுதியில் 90 பில்லியன் யூரோக்களை உக்ரைனுக்கு வழங்குவதாக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த கருத்தை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் அன்டோனியோ கோஸ்ட்ரா நேற்று இரவு வெளியிட்டிருக்கின்றார். உறைய வைக்கப்பட்டிருக்கின்ற ரஷ்யாவினுடைய பணத்தை ஆதாரமாக வைத்து இந்த பணம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டாலும் பொருத்தமான முடிவுகள் அறுதியாக சொல்லப்படவில்லை. இருப்பினும் இந்த பணம் உக்ரைனுக்கு வழங்கப்படும். வருகின்ற தை மாதத்தில் இருந்து இந்த பணம் படிப்படியாக வழங்கப்படும் என்று ஜெர்மனியினுடைய சான்சலர் தெரிவிக்கின்றார். 27 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் 24 நாடுகள் இதை ஆதரித்திருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபர் புட்டின் பல நாடுகள் இதை எதிர்க்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அப்படி நடைபெறவில்லை என்றும் வழமையாக புட்டினை ஆதரிக்கின்ற 3 நாடுகள் மட்டும்தான் ஆதரித்திருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பெல்ஜியம் நாட்டில் தான் ரஷ்யாவினுடைய முடக்கப்பட்ட பணம் அதிகமாக இருக்கின்றது. பெல்ஜியம் பிரதமர் பார்டி வேவர் கூறுகின்ற பொழுது, எப்படி இதை வழங்குவது என்று முடிவு செய்யப்படவில்லை என்றாலும் எடுக்கப்பட்ட முடிவு வரவேற்கத்தக்கது என்று கூறியிருக்கின்றார். ஹங்கேரி நாடு, செக் நாடு, ஸ்லோவாக்கியா நாடு ஆகிய 3 நாடுகள் இதற்கு தாங்கள் உடன்பட மாட்டோம் என்று விலகி இருக்கின்றன. இருப்பினும் பணம் செல்லும். இப்போது பணத்தை வழங்காமல் விட்டால் பின்னர் பெரும் பிரச்சனையாக வரும். ஐரோப்பிய ஒன்றியம் உதவி செய்ய வேண்டிய நேரத்தில் உதவி செய்யாமல் இருந்ததே அடுத்து வந்த பெரும் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்கின்ற விமர்சனம் உருவாகாமல் தடுப்பதற்கு இந்த பணம் வழங்கப்படுவதாக தற்போது ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய நியாயத்தை கூறியிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் அன்டோனியோ கோஸ்ட்ரா பலவிதமான கருத்துக்கள் வந்தன, அனைத்தும் வரவேற்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர் மேட்ரா ஃபிரெட்ரிக்சன் கூறுகின்ற பொழுது வழியை கண்டுபிடித்தது மகிழ்ச்சி, அது ரஷ்ய பணமாக இருப்பது மேலும் மகிழ்ச்சி என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த பணத்தை உக்ரைன் திருப்பி தர வேண்டியதில்லை, ரஷ்யா உக்ரைனுக்கு செலுத்த வேண்டிய நஷ்ட ஈட்டிலிருந்து கழிக்கப்படும் என்று முன்னேற்றமான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். பல நாடுகள் வாக்களிக்காது என்று கருதப்பட்டாலும் அனைத்தும் வாக்களித்திருப்பது ஒரு முக்கிய திருப்பமும் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் ஐரோப்பா ஒன்றுபட்டு நிற்கின்றது என்கின்ற செய்தியை தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. வாக்களிக்காத 3 நாடுகளும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் அவர்களுடைய பெறுமதி பெரியது அல்ல. பிரிட்டனுடைய MI6 உளவு பிரிவிற்கு பெண் ஒருவர் தலைவியாக நியமிக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. பிளைஸ் மெட்டவெலி என்ற இந்த பெண்மணிக்கு ரஷ்யாவினுடைய SVR உளவு பிரிவினுடைய தலைவர் சர்ஜாய் நரிஸ்கின் தொலைபேசி செய்து நீண்ட நேரம் பேசியிருக்கின்றார். பிரிட்டனினுடைய MI6 தலைவி ரஷ்யாவினுடைய எதிர்கால ஆபத்துக்கள் குறித்து எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதைத் தொடர்ந்து இந்த உரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. இது வழமைக்கு மாறான உரையாடல் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ராணுவ ஆய்வாளர் மிச்சேல் கிளாக் கூறுகின்ற பொழுது இது உணர்வு பூர்வமானது, வழமைக்கு மாறானது என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ரஷ்யா கூறுகின்ற பொழுது ரஷ்ய உளவு பிரிவினுடைய 105வது வருட கொண்டாட்டங்கள், அதனால் பிரிட்டன் உட்பட பிரான்ஸ், இத்தாலி, சுவிஸ் நாடுகளினுடைய உளவு பிரிவு தலைவர்களுடன் தாங்கள் பேசியதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை விவகாரம் இதாக இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவினுடைய பொண்டை பீச்சில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவரை தடுத்த அகமட் அல் அகமட் என்கின்ற மரக்கறி வியாபாரிக்கு 2.5 மில்லியன் ஆஸ்திரேலியன் டாலர்கள் வழங்கப்பட்டது. 43,000 மக்கள் ஒன்றிணைந்து இந்த நிதியை வழங்கினார்கள். இவருக்கு சூடு விழுந்திருக்கின்றது. கையில் பல தடவைகள் சத்திர சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் இதுவரை சந்தேகத்தின் பேரில் 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.